பாரினிலே சிறந்த மரம் பலாமரம், ஒரு கற்பக விருட்சம். ஒரு விதையை எடுத்துட்டு 4 வருஷம் பராமரிச்சாலா இல்ல ஒரு கண்ணை எடுத்து 4 வருஷம் பராமரிச்சா 50 தலைமுறைக்கு பலன் தரும் அப்படின்றது ஒரு புதிய செய்தியா உங்களுக்கு இருக்கும். இதுதான் உண்மை. இது எந்த குடும்பத்தை சேர்ந்தனா பலா குடும்பம், மோரேஷ் என்ற பலா குடும்பம். இதனுடைய துணை உறுப்பினர் யாருன்னா ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், மல்பெரி மரம். இந்த மரத்திலே தலையாயுதுன்னா பலா மரம். இது என்ன என்ன இதுல சிறப்பு என்ன? நமக்கு தெரிஞ்சது சுளையை சாப்பிட்டா பலான்னு உடனே இனிப்பான சுளை. இது சுளை மட்டும் தரவில்லை, உலகத்துக்கு எல்லா பாதுகாப்பையும் தருகிறது. பிஞ்சிலிருந்து 6 நாள் பிஞ்சிலிருந்து 100 நாள் 120 நாள் வரைக்கும் மர காய்கறி காய்கறியா பயன்படுத்தலாம், கால் முத்தலை பயன்படுத்தலாம், அரை முத்தல் பயன்படுத்தலாம், முக்கா முத்தல் பயன்படுத்தலாம், இந்த கறியா பயன்படுத்தலான்றது மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் உங்க முன்னாடி நிற்கிறேன் நான். பலான்னா பழம் மட்டும் இல்ல, சுளை மட்டுமல்ல, பல விஷயங்கள் இருக்கு. இதனுடைய பெருமை என்ன? இது நிழல் மட்டும் தராது, மண் வளத்தை கூட்டும். நீங்க வந்து மானாவாரி விவசாயத்துக்கு மிகச்சிறந்தது. இன்னைக்கு தண்ணி இல்லைன்னு சிரமக்கூடிய மாவட்டங்கள் நிறைய இருக்கு. மானாவாரியில 4 வருஷம் காப்பாற்றி தண்ணி விட்டு விட்டுட்டா 50 தலைமுறைக்கு நிலத்தடி நீர் சுரண்டாமலே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், நிழல் கொடுக்கும், பணம் கொடுக்கும், பழம் கொடுக்கும், காய்கறி கொடுக்கும். ஸோ அகிலம் காக்கக்கூடிய அற்புதமான மரம் பலா மரம்னா அதுக்கு மாற்று கிடையவே கிடையாது. பலா ஒரு சர்வரோக நிவாரணி. ஒரு விவசாயிக்கு என்னென்ன சங்கடங்கள் வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆளு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, உரம் பிரச்சனை, அந்த மாதிரி இடுபொருள் மருந்து அடிக்கணுன்ற பிரச்சனை, அறுவடை பண்ண பிறகு விற்கிறதுக்குன்னு பிரச்சனை, அறுவடை பிரச்சனை, இத்தனையுமே எல்லாத்தையும் ஒப்பிட்டா எளிமையா எல்லாமே கைக்குள்ள வரக்கூடியது பலா. ஆக சர்வரோக நிவாரணி, சங்கட நிவாரணி அப்படின்னா பலா தான் முன்ன நிற்கிது விவசாயத்துல. அடுத்தது பலா வந்து ஒரு பாதுகாப்பு தருன்னு சொன்னா பலவிதமான பாதுகாப்பு, 1 2 எல்லாம் கிடையாது. அரசாங்கத்துல அரசியல் அமைப்பு சட்டத்துல நமக்கு பல உரிமைகள் இருக்கு. Right to food, food security, right to education, இந்த மாதிரி பல விதமான உரிமைகள் வந்து ஒத்தாளா நின்றுட்டு உங்களுக்கு உணவையும் கொடுக்கும். அதுல இருக்கிற பணத்தை எடுத்து நீங்க படிப்பையும் பண்ணலாம். எல்லா விதமான பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வாழ்வாதார பாதுகாப்பு எல்லாமே இந்த பலாவில் இருக்கின்றது அனுபவிக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் தெரியும். இதை எப்படி நான் கத்துக்கிட்டேன்னா, எங்க மாவட்டத்துல 2000 ஏக்கர் பலா இருக்கு. அதுல ஒரு 20 கிராமத்துல பலாவை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
எங்கேயும் போய் கடை வாங்க வேண்டியில்லை. கிடைச்சா லாபம், கிடைக்கல நஷ்டன்ற பேச்சுக்கே இல்லை. தானே புயல் அடிச்சு கூட கிளை மட்டும்தான் போச்சு. வெள்ளம் வந்தா மரம் ஒன்றும் ஆகாது, வறட்சி வந்தா மரம் ஒன்றும் ஆகாது, புயல் வந்தா ஒன்றும் ஆகாது, கிளை மட்டும் எழுந்து அப்படின்னு நின்று இன்னைக்கெல்லாம் அற்புதமா பலன் வச்சிருக்கு. அப்போ எது சிறந்தன்றதை முடிவு பண்ண வேண்டியது இந்த விவசாயிகள் நீங்க தான். அடுத்தது மாப்பலா வாழையை பல ஆண்டு காலமா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். முக்கனிகள் முன்னாடி இருக்கிறது மா, பின்னாடி இருக்கிறது பலா. முதன்மையானது முன்னாடி இருக்கிறது மா, பின்னாடி இருக்கிறது வாழை. பலா எங்க இருக்குன்னு ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. மா பலா வாழை. இந்த மேடையில உட்கார்ந்து இருந்தா நடுவுல யார உட்கார வைப்பாங்க பாருங்க. சாதாரணமானவர் இல்லை தமிழ். முக்கணியில மா பலா வாழைன்னு வச்சது யாருன்றது ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. முக்கணிகளில் நடுநாயகன் யாருன்னா பலாதான். இதை நம்ம யோசிக்கல, ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கல, அரசியல்வாதிகள் நினைக்கல, விவசாயிகளும் நினைக்கல. நீங்க நினைச்சுன்னா நீங்க தான் நடுநாயகன். பலா கையில இருந்தா நீங்க தான் முதலாளி.
Yes, Anna, but I can't.
இதனுடைய சிறப்பு என்னன்னு சொல்றேன். பலாவுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லைன்றது நான் பேசி முடிச்ச பிறகு ஒரு சந்தேகம் தான் எனக்கு கேளுங்க. பலாவுக்கு ஒப்பானதும் இல்லை உலகத்துல, இதை தாண்டின மிஞ்சினதும் கிடையாது. எப்படின்ற ஒரு சில வரிகள்ல சொல்றேன்.
Card is with me only. Laptop is with me.
உலகத்திலேயே அதிக எடையுள்ள பழம் 120 கிலோ. யாராவது நினைச்சு பார்க்க முடியுமா? யாராவது பார்த்திருப்பீங்களா? நான் பார்த்திருக்கேன். பண்ருட்டில விளையுது எல்லா மரம் நூற்றுக்கணக்கான மரம், 2.5 லட்சம் தாவரங்கள்ல ஒரு 1000 மரங்கள்ல தலை சிறந்தது பலா. எப்படி? இது ஆடு மாடு திங்க உதவும் தீவனத்தை. எல்லா மரத்தையும் திங்காது. 6 நாள் பிஞ்சில இருந்து 120 நாள் வரைக்கும் அதை கறியா பயன்படுத்தலாம். அதுல பல விதமான பொருட்கள் உள்ளடக்கியிருக்கு. இயற்கை சீற்றங்களை தாண்டி வளரும். இது ஒரு நம்ம ஔவையார் பண்ண ஆத்திச்சூடி மாதிரி ஆனாவில இருந்து அகர வரிசையில நான் எழுதின கவிதை. இயற்கை சீற்றங்களை தாங்கி வளரும். இயற்கை சீற்றம்னா வரிசைப்படுத்தினா நிறைய நேரம் ஆகும். ஐயா என்ன சொல்லிட்டாங்க? சீக்கிரமா முடிங்க, யானையை போய் பானையில அடைங்கன்னு சொல்றாரு நம்ம தமிழ் மரம். கொஞ்சம் கஷ்டம், தப்பு தவறி பானை உடஞ்சிடலாம். ஈன நோய்களுக்கு பாதுகாப்பு தரும். மனுஷனுக்கு இன்னைக்கு 4-5 வியாதிகள் விரட்டிட்டு தமிழ்நாட்டை உலகத்தை. நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், கேன்சர், உடல் பருமன். நான் சின்ன பிள்ளையாருக்குள்ள பெரிய, அதாவது உடம்பு பருமனாலாம் இல்லை. இப்போ எல்லா உணவுகளும் கிடைக்குது, என்ன கிடைக்குது, எல்லாத்தையும் நிறைய சாப்பிட்றாங்க. டிவி பார்த்து தொலைக்காட்சியும் நம்ம செல்போன்லையும் உடம்ப வீணாக்கிட்டு இருக்காங்க. தொலைக்காட்சி இருந்து வெளியில வாங்க. ஈன நோய்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது பலாவின் பிஞ்சும் சுளையும் மாவும். உன்னத உயிர் சத்துக்கள் பல தரும்.
ஒரு மனுஷனுக்கு தேவையான கலோரி, உயிர் சத்துக்கள், வைட்டமின்ஸ் ஏ, பி, சி, மாவுச்சத்து, கொழுப்பு சத்து, புரதச்சத்து, தாது பொருட்கள், பாஸ்பரம், இரும்பு சத்து, மக்னீசியம், காப்பர், இதையெல்லாம் ஒன்றா வச்சுக்கணும்னா 5-6 பொருளை சாப்பிட்டாதான் உங்களுக்கு கிடைக்கும். நார் சத்து ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் ஒரு நிமிஷம் அப்படியே நினைச்சு பார்த்தீங்கன்னா 1% குறைவான நார்ச்சத்து உள்ள சாப்பிட்றதால தான் டாய்லெட் போனீங்கன்னா 5 நிமிஷம். பலா சாப்பிட்றவங்களுக்கு அரை நிமிஷம் 30 செகண்ட்ல டாய்லெட் விட்டு வெளில வரலாம். அப்ப யாரு சிறந்தவங்க, ஆரோக்கியம் எங்க இருக்குன்னு பாருங்க. உன்னத உயிர் சத்துக்கள் பலவும் தரும். ஏக்கருக்கு 2 லட்சம் லாபம் தரும். உட்கார்ந்த இடத்துல 4 வருஷத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்சு 2 காயில ஆரம்பிச்சு 500 காய் வரைக்கும் போகும். காயாகும், கனியாகும், உணவே மருந்தாகும். 20 தலைமுறையில 50 தலைமுறைக்கு தரும். 20 தலைமுறைன்னு சொன்னாலே ஐயோ அப்படின்னு நினைப்பீங்க, தவறு. 1000 ஆண்டை தாண்டிய பலா மரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கு, நான் பார்த்திருக்கேன். நீங்க எல்லாம் பாருங்க. இன்னைக்கு வந்து நாமக்கல் போனீங்கன்னா, கொல்லிமலைக்கு போனீங்கன்னா 500 ஆண்டை தாண்டி 6 பேர் கட்டி பிடிக்க முடியாது. பண்ருட்டில இருக்கிறது 4 பேர் கட்டி பிடிக்க முடியாது. அவர் நம்ம ஐயா ராமசாமி சமர்த்தியார் வீட்டுல இருக்கக்கூடியது அந்த மரமே 400 ஆண்டை கடந்தது. அவரே 250 தவறா சொல்லிட்டு இருக்காரு. 4 பேர் கட்டுப்பிடிக்காத மரங்கள் வளர்றதுக்கு நிச்சயமா 400 ஆண்டு கடந்திருக்கும். அவருக்கு யார் வச்சாங்கன்றது மூதாதையருடைய சிறப்பு தெரியல. அது ஒரு தகவல். மாமிசத்துக்கு மாற்றாகும். இன்னைக்கு வந்து அசைவ உணவால உடம்பை கெடுத்துக்கிட்டு பல விதமான நோய்களுக்கு ஆளாக்கிட்டு சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே சிறந்த மாற்று டெண்டர் jack fruit, பச்சை பலாக்கறி. பச்சை பலா பிஞ்சை வந்து சின்ன சின்ன துண்டு ஊரங்களை துண்டா எடுத்துக்கிட்டு கேரளாவில் இன்னும் ஏற்றுமதி அளவு 2000 கோடி. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீரோவில் இருந்தவங்க இன்னைக்கு எக்ஸ்போர்ட்ல பலா எக்ஸ்போர்ட் மட்டும் 2000 கோடி. They are the expert, they are the hero இந்தியாவில். மாமிசத்துக்கு மாற்றுன்ற உணர்த்துக்கிட்டு மாமிசத்துல என்னென்ன செய்யலாமோ அத்தனையும் செய்யலாம். முழு உணவாகும். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு முழு உணவா சாப்பிட்றது காலையில டிஃபன் சாப்பிடுவேன், அரிசியில செஞ்சது, கோதுமையில செஞ்சது, மக்காச்சோளம் இல்லை. இந்த உலகத்தை இனிமேல் 20 ஆண்டுகளுக்கு பிறகு காப்பாற்ற போது நீங்களாம் வளர்த்தீங்கன்னா அந்த உலகத்தை காப்பாற்ற போது, சுற்றுச்சூழலை காப்பாற்ற போறது பலா மட்டுமே. இது வந்து ஸ்டேபிள் ஃபுட். எப்ப வேணாலும் முழுசா சாப்பிடலாம், உங்க வயிறு ஒன்றும் பண்ணாது. எல்லாமே மிதமா இருக்கு, அளவா சாப்பிடணும். ஓசை எழுப்பும் இசைக்கருவிகள் தரும். இன்னைக்கு 2000 மரங்கள்னு சொல்றோம். அந்த மரத்துல இசைக்கருவிகள் தவில், தம்புரா, வீணை இன்னும் நிறைய இருக்கு. இதெல்லாம் செய்யறதுக்கு ஏற்ற மரம் ரெசனன்ஸ் சொல்றது. அந்த பால் இறுகின பிறகு மெட்டாலிக் சவுண்ட் கொடுக்கக்கூடியது இந்த பலா மட்டுமே. அப்ப பெருமைகளை ஒண்ணு ஒண்ணா பாருங்க. அகரவரிசையில் அதிக எடையிலிருந்து அடுத்து வந்து ஔடதமாகி தீரா நோய்களுக்கு தீர்வு தரும். இன்னைக்கு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய 25 வகையான நோய்கள், ஜுரத்திலிருந்து, சளியிலிருந்து, ஆஸ்மாவிலிருந்து, வயிற்றுப்போக்குல இருந்து, இன்னும் சொல்லப்போனா மலடை போக்கக்கூடியது பலாவில இருக்கு அப்படின்னு பிரான்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இதை பட்டியலிட்டு நிறைய நேரம். அதனால வந்து எந்த விதமான உறுப்புகளையும் உடலுக்கு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை கொடுக்கறதால பலா உணவுகளை பிஞ்சில இருந்து பழத்து வரைக்கும் சாப்பிட்றவங்களுக்கு வியாதி அண்டாது. அதுதான் பலா. பண்ருட்டி பலா, புதுக்கோட்டை பலா, தமிழ்நாடு பலா, ஒரிசா பலா, ஒடிஷா பலா, மகாராஷ்டிரா பலா, கர்நாடகா ஆந்திரா பலான்னு சொல்லிட்டு ஒரு பழத்துல இப்போ ஒரு வாழைப்பழம் எடுத்துங்க, தோலை உரிச்சா உள்ள சொலை, மிஞ்சினா சின்ன சின்ன கருப்பு புள்ளி இருக்கும், அது போய் விதையுள்ள வாழைப்பழம் இருக்கு. அப்போ ஒரு பழத்துல ரெண்டு தான் இருக்கு, தோலும் சுளையும் இல்லையா? ஒரே நிமிஷம் கற்பனை பண்ணுங்க, ஒரு பலாவை எடுத்தா பலாவில் உள்ள சிரமங்களை எங்க ஆரம்பிக்குதுன்னா அதை வந்து அறுத்து சாப்பிட்றது தான். பலாவை எடுத்தா மேல முள்ளு, கடுமையான முள்ளு, உள்ள ஒரு சின்ன தோல் பஞ்சு மாதிரி, அடுத்து சுளை, சுளைக்கு உள்ள ஒரு கொட்டை, கொட்டைக்கு மேல ஒரு தோல், நடுவில் ஒரு தொண்டு, 6 விதமான கூறுகள். கொட்டை மேல உறுதியா பிளாஸ்டிக் மேல இருக்கிறத தவிர மீதி எதை வேணாலும் கொஞ்சமாவோ அதிகமாவோ சாப்பிட்டோம்னா எல்லாத்துலயும் சத்து இருக்கு. எத்தனை பேர் சாப்பிட்றோம்? சொலைய சாப்பிட்றோம். அந்த சக்கையில பக்கோடா போலான்றது 2 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். 3.5 மில்லியன் 4 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. ஒரு நடிகர் ஒரு ஏதாவது கிளிப்பிங்ஸ் போட்டாங்கன்னா கோடி கணக்கில் போகுது. வருத்தமா இருக்கு. விவசாயிகள்லாம் பார்க்கணும்னு சொல்றேன். கிட்டத்தட்ட 100 யூடியூப்ல என்னுடைய ப்ரோக்ராம் இருக்கு. தகவல் வேரிலிருந்து இலை வரை மூலிகையாகவும் மருந்தாகும். வேற கஷாயம் கொடுத்தா ஆஸ்மா போயிடும். இலையினோட சிறப்பை சொல்லணும்னா ஒரு நாள் ஆகும். எல்லாத்தையும் anti viral, anti fungal, anti bacterial properties ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு பட்டையில ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இலையில ஒன்று இருக்கு. பலாவை நம்பினால், பலாவை வளர்த்தால் 100 ஆண்டுகள் எல்லாம் அதை தாண்டி 300 ஆண்டுகள் ஒரு ஆயா இருக்கிறதா கேள்விப்படுறேன். அது முடியும். பலாவை மட்டுமே சாப்பிட்டுட்டு 300 ஆண்டுகள் வாழ முடியுன்ற நான் சொல்றேன். palaa sagubadi நிறைவான வாழ்வும் நிம்மதியும் நீண்ட ஆயுளும் மனித தேவைகள் யாவையும் தரவல்ல கற்பக விருட்சம் என்றால் அது மிகையாகாது. பலா வளர்த்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, ஓகே, எல்லாமே சாத்தியமாகும். சுருக்கமா சொல்லணும்னா ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல காஃபில ஆரம்பிச்சு பல்பொடியில ஆரம்பிச்சு கடைசியா நம்ம படுக்க போக முன்னாடி பிரியாணி அது இது மத்தியானம் சாப்பிட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் டின்னர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன சாப்பிட்டாலும் இந்த பலாவில் சாத்தியம். இந்த உலகத்துல மாற்று இல்லாத, எனக்கு சீக்கிரம் முடிக்குன்னு சொல்ற கொஞ்சம் சிரமம் எனக்குன்னா இந்த சந்தர்ப்பம் இல்லை, உங்களுக்கு நல்ல தகவல் கொடுக்கறதுக்கு ஒரு நேரமும் எனக்கு வேணும். இந்த உலகத்துல மாற்று இல்லாத எது? ரெண்டே ரெண்டு. தாவரத்துக்கும் தாய்க்கும் மாற்று கிடையாது. தாய் இல்லாம இன்னொரு உயிரினம் வராது. தரு இல்லாத இந்த உலகமே இல்லை. இந்த உலகத்துல இருக்க அத்தனை உயிரினங்களுக்கும் நுண்ணுயிர்ல இருந்து மனுஷன் வரைக்கும் யானை வரைக்கும் சாப்பாடு எங்க இருந்து கிடைக்கும்? முட்டையோ காமிசம் எங்க இருந்துன்னா புல்லு பூண்டு தாவரம் எல்லாம் வந்து தாவரங்கள் தான் சாப்பாடு கொடுக்குது. இந்த எல்லா தாவரத்திலையுமே சிறந்தது பலா அப்படின்றத சொல்றேன்.
ஒரு ரூபாய் மூலதனத்துல 500 ஆண்டுகளுக்கு மேல் வாழக்கூடியது பலான்ற தகவலை சொல்லிட்டு, இந்த புத்தகம் 2006 நான் எழுதுனது பாருக்குள்ளே நல்ல மரம் பலாமரம். ஒரு பக்கத்துல 500 பழங்களை தாங்கிய பலாமரம் ஹச்சகல்லி கர்நாடகாவில் இருந்தது. அது தற்போது இறந்து விட்டது. ஒரு அந்த விவசாயி பெருமையா ஆண்டுதோறும் 500 பலா விடும்போது அது பட்டு போற சூழ்நிலை 2 ஆண்டுல பட்டு போயிடுச்சு. 500 பழங்களை தாங்கிய பலாமரம் கர்நாடகா ஹச்சகல்லி. ஒரு பக்கத்துல 500 ஆண்டுகளை கடந்த செம்மலைன்ற ஊர்ல நாமக்கல்ல இருந்த படம், அது ஒரு மரத்தினுடைய படம், இது தகவலுக்காக சொல்றேன். ஆக மரங்கள் வாழும், நாம் அதை விட்டாதான். விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா, பணம் வேணும், இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணு. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 100 ஆண்டுகள் கடந்து மடந்த விட மாட்டான் அந்த வியாபாரி. உடனே அந்த விவசாயிட்டு போய் தலையில கையை வச்சுருவான். ஐயா உங்களுக்கு ஏதாவது செலவு இருந்தாலும் சொல்லுங்க, எப்பனாலும் எனக்கு தகவல். இவருக்கு சிரமம் வராத விவசாயி யாராவது சொல்லுங்க. இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ்ல 10,000 இருக்கும், கை தூக்குங்க தயவு செய்து யாராவது. இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் 10,000 இருக்கிறது. பலா வச்சிருக்கவங்களால அதை காப்பாற்ற முடியும், அவங்களால பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்க முடியும். ஏன்னா செலவு குறைவு. ஒரு ரூபாய் மூலதனத்துல 5 ரூபாய் எடுக்கலாம், 1000 ரூபாய் செலவு பண்ணா 5000 எடுக்கலாம். ஏன்னா செலவு குறைவு, வருமானம் அதிகம். குறைஞ்சது அதிகமாக வித்தா 10 ரூபாய் விற்கும், 5 ரூபாய் விற்கும், 50 ரூபாய் விற்கும். அடுத்தது இது ஒரு சிறந்த உணவு. உலகத்துல இப்ப கொண்டாடுற உணவுகள் வந்து இஞ்சி, பூண்டு, கீரை, கிழங்கு, இந்த மாதிரி பலெல்லாம் சூப்பர் ஃபுட், முட்டை எல்லாம் சொல்றாங்க, சூப்பர் ஃபுட்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி எனக்கு பலாவை கொடுங்க, பிஞ்சா கொடுங்க, $6 $7 பலா பிஞ்சு, பலா கொட்டை, பச்சை பலா கொட்டை. மதிப்பு கூட்டுறதெல்லாம் போது பற்றி நிறைய விஞ்ஞானிகள் சொல்ல போறாங்க. எனக்கு ஒரு நாள் பேசினா கூட எனக்கு நேரம் பத்தாது, நேரம் குறைவுதான். சுருக்கமாக ஒன்று மட்டும் சொல்றேன். பலாவை மதிப்பு கூட்டினால் மதிப்பு தானாக கூடும். ஒரு பலாவை அப்படியே வித்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபா. அதை சொலையை எடுத்து பாக்கெட்ல போட்டீங்கன்னா 500 ரூபாய் கிடைக்கும். ஒரு சொலை 5 ரூபாயா 2 ரூபாய்னா 150 சொலை இருக்கும். ஒரு சொலை, ஒரு பலாவில் எத்தனை சொலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? 10ம் இருக்கும், 1000ம் இருக்கக்கூடிய பலா மரம் நம்ம கிட்ட இருக்கு. பலா காய் இருக்கு. ஒரு தகவலுக்கு சொல்றேன். அதனால பலாவை சொலையா விற்கலாம், அதை பழக்கூழா மாத்தலாம், மாவா மாத்தலாம். மாவு வந்து நீரிழிவு நோய்க்கு மருந்தா பயன்படுது. மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு பலாவினுடைய மதிப்பு என்னவா இருக்குன்ற தகவலை சுருக்கமா சொல்றேன். குறைஞ்சது 100 ரூபா ஒரு சில ஒரு கிலோ பலா சொலை இங்கேயே விற்பாங்க, 200 ரூபாய் விற்பாங்க, வெளியிலையும் விற்கிறாங்க. ஆனா மதிப்பு கூட்டு அதை வந்து சிப்ஸா மாத்தினோம்னா 1000 ரூபாய் ஒரு கிலோ. அதே வேக்கம் ஃப்ரைனா 2000 ரூபாய். அதே வந்து ஃப்ரீஸ் ட்ரைடு, ஃப்ரோசன் ட்ரைடு, எண்ணெய் இல்லாமல் வறுத்தா ஒரு கிலோனுடைய விலை IQFன்னு சொல்றாங்க, அதுக்கு வந்து 5000 ரூபாய் ஒரு கிலோ. அப்போ ஒரு கிலோவை 5000 ரூபாய் மாற்றக்கூடியதை யாராவது கையில் எடுக்கிறோமா? அதற்கான மிஷினரிஸ்லாம் காசுலாம் சில லட்சங்கள் பல லட்சங்கள் அப்படின்ற தகவலையும் சொல்றோம்.
ஆக தரமான பொருட்களை நம்ம கொடுத்தோம்னா வாங்குறதுக்கு வெளிநாடெல்லாம் தயாரா இருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட தொடர்பு கொண்டாங்க, சார் ஏதாவது வருஷம் பூரா மண்ணள்ளி கூட நான் வித்து தரேன்ட்டு. பலாவை கையில் எடுத்துக்கொண்டு மதிப்பு கூட்டி அதனுடைய பணத்தை கையில பாக்குறவங்க யாருன்னா அண்டை மாநிலத்துல கேரளா, கர்நாடகத்துல இப்ப தொடங்கி இருக்காங்க. கேரளாவில் நிறைய பண்றாங்க. ஏன்னா அவங்க பலா வந்து சுவைன்னு பலாவை பத்தி சொல்லிடுறப்போ பண்ருட்டில விளையக்கூடிய பலா 10ல இருந்து 50 வரைக்கும் இருக்கு. பிரிக்ஸ் என்னன்னா சுவையை கூட்டுறது. தேனுக்கு வந்து பிரிக்ஸ் 70, இளநீருக்கு 5, ஆரஞ்சுக்கு 10, கரும்பு சாறு 12. நம்ம பலா வந்து 10 இருக்கு, 12 இருக்கு. ரொம்ப மழை பெஞ்சப்ப கொஞ்சம் குறைஞ்சிரும். பொதுவாக வந்து 20க்கு மேல இருக்குது நம்ம விரும்பி சாப்பிடலாம். 25க்கு மேல இருந்தால் தேன் பலா. 50 இருக்கக்கூடியது தண்ணியே பார்க்காத மழையை மட்டும் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது நம்ம பண்ருட்டில விளைஞ்சிட்டு இருக்கு. ஆக தேனை ஒத்த பலாவும் விளையக்கூடியது பண்ருட்டி பலா, பத்திரக்கோட்டை பலா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொந்த ஒரு பத்திரக்கோட்டை. பாழாகும் பலா பிஞ்சு, வீணாகும் பலா சக்கை, தோல், இதெல்லாம் கால்நடை குணம் எல்லாமே ஒரு பொருளா மாத்திட்டு இருக்காங்க தகவல் சொல்லிட்டு நாம செய்ய வேண்டியது என்னன்னா ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சுக்கிறீங்க. ஏன்னா சொல்ல வந்த தகவல் எல்லாரும் சொல்ல போறாங்க. இருந்தாலும் நாம என்ன செய்யணும்? முக்கணிகளில் முதலாவது முதன்மையானது பலான்றது எல்லாரும் பேச ஆரம்பிக்கணும். இது பள்ளி கல்லூரியில பாடத்திட்டமா மாறணும். அதை அடுத்து பேச வேண்டிய இடம் வேற. முதலாவதா 4000 ஹெக்டர் வந்து 1 லட்சம் ஹெக்டரா பரப்பு 25 மடங்கு அதிகரிச்சாதான் கேரளாவில் 3ல 1 பங்கு பரப்புக்கு நாம வந்து வரோம். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம், மழை தானா பெய்யும், காடுகள் தானா வளரும். அதனால பலாவை மட்டும் நம்புங்க, மற்ற மரங்களையும் வளங்க. ரெண்டாவது, தனி மனுஷனுக்கு எவ்வளவு கிடைக்குது? 5 சோளை தான் கிடைக்கும் ஒரு வருஷத்துல. 4000 ஹெக்டர் எத்தனை பேர் இந்த வந்திருக்குங்க இன்னைக்கு 5 சோளை சாப்பிட்டுருப்பாங்க இந்த ஆண்டுல? எனக்கு தெரியாது. பாதி பேர் சோலையை பார்த்துருக்க மாட்டாங்க, பாதி பேர் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, பாதி பேர் மரத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆக எல்லார் வீட்டிலும் எல்லா ஊர்லயும் நடக்கணும், இருக்கணும். மலேசியாவில் பெர் கேபிட்டா கன்சம்ஷன் 800 கிராம் தான். இது உயர வேண்டும். மூன்றாவது, நம்ம செய்யற முதல் தப்பு, விவசாயம்லாம் என்ன ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு முன்னாடியே பதில் சொல்லிடுறேன். சார், இப்ப இருக்கிறதே தமிழ்நாட்டில் 4000 ஹெக்டரு. இப்பவே மே மாசத்துல விலை இல்லை. என்ன சார் நீங்க 100 மடங்கு. இன்றைக்கு தெரு சந்தைக்கு வந்திருக்கக்கூடிய காய்கறியை பாருங்க. நான் பிறக்கும் போது காலிஃபிளவர்லாம் என்கிட்ட கிடைக்காது. வீட்டில் விளையக்கூடிய பூசணிக்காய், பரங்கிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் தான் நாட்டு காய்கறிகள். இப்போ யார் வீட்டில் இருக்கு? பைய தூக்கிட்டு கடைக்கு போறாங்க. இந்த முறை மாறி உங்களது வீட்டு விசேஷங்களில் பிறந்த நாள்ல இருந்து எந்த விசேஷத்திலும் ஒரே ஒரு பண்டமாவது, அது காஃபியா இருக்கலாம், டீயா இருக்கலாம், அது எதுல பலாவில இலையில செய்யலாம், பலாக்கொட்டையில காஃபி பண்ணலாம், இல்லை சொல்லணும்னு நேரம் இல்லை. அதனால எதுலையுமே வந்து ஒரு ice cream, milk shake, Mysore pak, biryani, பொரியல், பப்படம் இப்படின்றது பழக்கத்துல உள்ளது. அண்டை மாநிலம் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா. நமக்கு அது தெரியாது. தமிழ்நாட்டுக்காரங்களை நான் என்ன வார்த்தையில சொல்றேன்னு வருத்தமா இருக்கேன். பலாவை கையில் எடுக்காத விழா கொண்டாடாதீங்க, அது விழாவே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை விட்டுட்டு பலா பயிரிடுற விவசாயி மீல் மேக்கரை போட்டு பிரியாணி பண்ணுவார். எப்படி உங்களுடைய பலா விற்கும்? நீங்களே சாப்பிட தெரியலன்னா சாப்பிட்டாதான் அழியும்.
அடுத்தது மாமிச உணவுக்கு மாற்று. அதனால அஞ்சாவது என்ன சொல்றேன்னா, ஒரு விவசாயினா நான் அடிப்படையில் 20 ஆண்டுகாலம் பேசிட்டு இருக்கேன். ஒரு விவசாயி 10 ஏக்கர் தான் 1 ஏக்கர் மரமா மாறணும், அல்லது 1 ஏக்கர் பழ மரம். எல்லா இடத்துலையும் பலா வராது. ஏன்னா இப்ப நஞ்சியில வராது, களிமண்ல வராது. வரக்கூடிய இடத்துல பலாவை மட்டும் சிந்தியுங்கள், பலாவுடன் மற்ற சேர்த்துக்குங்க. அதை வச்சுட்டா ஒருங்கிணைந்த பண்ணை ஒரே நிமிஷத்துல இயற்கை பண்ணை இப்ப சாத்தியம்ன்றதை சொல்லிட்டு கடைசியா உங்ககிட்ட சொல்றது, 2 தடவை காய்க்கக்கூடிய ரகங்களை பாலூர் 1, தேச்சிப்பார் 2 ரகங்களை பயிரிடுங்க. நிறைய 2 தடவை காய்க்கணும், 2 உங்களுக்கு ரெட்டிப்பு மகசூல், 3 மடங்கு லாபம் இல்ல 5 மடங்கு லாபம் கிடைக்கும். கடைசியா ஒண்ணு சொல்றேன், உங்க விளைபொருள் விற்கிறதுக்கு ஒரு சின்ன அங்காடி இந்த பஞ்சாயத்திலேயே இந்த அரசாங்கத்திலே நீங்களே தனி மனுஷனாவோ அங்காடி இருந்து அங்காடியில உங்க பலாவை விற்க வேண்டும். தெருவுக்கு வர வேண்டும் பலா, எல்லாரும் கிடைக்கணும், ஆரோக்கியம் கிடைக்கும், வாழ்வாதாரம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஒரு 4 கேள்வி விட்டுட்டு நம்ம தமிழ் மாறனுக்கு நன்றி சொல்லிட்டு வரேன். பலா இருக்கும் இடத்தில் குடியிருங்கள். பலா எங்க இருக்கும்னா எங்க நல்ல மண்ணில் மட்டும்தான் இருக்கும். கலர்ல இருக்காது, சுண்ணாம்பு மண்ணில் இருக்காது. 5 கேள்விகள். உலகிலேயே அதிக எடையுள்ள பழம் தருவது எது? எந்த பழத்துல பழமும் விதையும் கொட்டை சாப்பிடலாம், எதில் சாப்பிட முடியும்? முழு உணவா சாப்பிடலாம், பிஞ்சாக கனியாக முழு உணவாக எப்ப வேணாலும் முழுசா சாப்பிடலாம். சுட்டு சாப்பிடலாம், பச்சை சுளையை சாப்பிடலாம், பழுத்த சுளையை சாப்பிடலாம். எந்த உணவிலும் சேர்ந்து சுவையும் நிறமும் மனமும் கூட்டுவது எது? பல உடல் உபாதை, நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன், எல்லாரும் குண்டா இருக்கிறாங்க, மலச்சிக்கல், கேன்சர், HIV, AIDS, உணவே மருந்தாவது எதுன்ற கேள்வியோட போயிட்டு பலா கண்ணை வாங்கிட்டு போய், இல்லைன்னா பலாக்கொட்டை வாங்கி போய் பலா மரத்தை உருவாக்கி பலா காடு பலா எல்லா வீட்லையும் வரணுன்ட்டு கேட்டுட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம். ஒரே பொருள்ல இருந்து பலாவை சொலையை கூடாக்கி வெல்லம் போட்டா ஒண்ணு, இந்த பக்கம் சில்லிஸ் மிளகா பொடி போட்டா ஒண்ணு, சர்க்கரை போட்டா ஒண்ணு, வெல்லம் போட்டா ஒண்ணு, இந்த மாதிரி ஒரு பொருளை எப்படி 600 பண்றாங்கன்றது ஒரு சின்ன உதாரணம். பலா கூழாக்கி அப்படியே வெயில்ல மிளகாத்தூள் போட்டு காய வச்சீங்கன்னா முக்காங்களாம் காலங்களாம் மாறும். சர்க்கரை போட்டா முக்கால், அதுக்கு பேர் பார் லெதர். இது மாம்பழத்தில் செஞ்சு கடையில வட மாநிலங்களுக்கு இங்க யாருக்குமே பார்னா தெரியாது, வேற ஒண்ணு நினைப்பாங்க. உலகமே அதில் மீண்டு வராமல் நிற்குது. தயவுசெய்து இந்த பாரை செஞ்சீங்கன்னா ஒரு வருஷம் வச்சுட்டு சாப்பிடலாம் குழந்தைகளுக்கு. பலாவிலேயே சிப்ஸ்ல இருந்து எல்லாம் செஞ்சு உணவு பண்டங்கள் கடையில வாங்கி பிஸ்கட் வாங்குறதை விட்டுட்டு பலா உணவுகளை சாப்பிடுங்கள். பலா இல்லாமல் விழா கொண்டாடுகளுக்கு கொண்டாடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த இந்த மரத்தை கையில் எடுத்த பலாவை மட்டுமே மேம்படுத்தினால் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும்னு நான் செய்தி 20-25 ஆண்டுகளமா செஞ்சுட்டு இருக்கிறத தமிழ்மாறன் ஐயாவுக்கு வாங்க.
வாய்ப்பளித்து நன்றி தெரிவித்து இதை வந்து இந்த நிலையில விடக்கூடாது. எல்லா வீட்லயும் பலா இருக்கணும், எல்லா தோட்டத்துலையும் இருக்கணும், ரோட்லயும் இருக்கணும். உங்க வீட்டுல பலா இல்லைன்னா நீங்க முழுமையான விவசாயி இல்லை அப்படின்றத நான் சொல்ல பறைசாட்டணும்னு நினைக்கிறேன். பலாவோட வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். வாழ்வாதாரம் உங்களுக்கு தானா கூடும் என்று கூறிட்டு வாய்ப்பளித்ததும் எனக்கு பொறுமையா இருந்து கேட்டவங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.